வணக்கம். இன்று மீலாது நபி தினம், விடுமுறை நாள் இலங்கையிலே. நாளைய தினம், அதாவது நபிகள் நாயகம் பிறந்த தினம் இன்றைய நாள். நாளைய தினம் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையும் இலங்கையிலே ஒரு விடுமுறை தினம், பூரண விடுமுறை தினம். எனவே நீண்ட விடுமுறையில் பல பேர் காத்திருந்தாலும் அரசியல்வாதிகளுக்கு, இந்த தேர்தலில் போட்டியிடுவோருக்கு, அந்த அரசியல்வாதிகளின் தொண்டர்களுக்கு, தேர்தலில் போட்டியிடுகின்ற வேட்பாளர்களுக்கு ஆதரவு தெரிவிப்போருக்கு ஓய்வு நாட்கள் கிடையாது. இதுபோல பொதுமக்களையும் பொறுத்தவரையில் யார் எந்த மேடையில் என்ன சொல்கின்றார்கள், யார் எந்த மேடையில் தோன்றி இருக்கின்றார்கள் என்பதை அறிந்து கொள்ளவும், அந்த தேர்தல் குறித்து நடக்கின்ற ஒவ்வொரு நடைமுறையை பற்றி தெரிந்து கொள்ளவும் அதிகமான ஆர்வம். இன்று முக்கியமான விடயங்கள் 2-3 நடந்திருக்கின்றன. அதுபோல அதிகமாக பரவி வருகின்ற இந்த நாட்களில் 2-3 நாட்களாக அதிகமாக பரவி வருகின்ற செய்திகளில் ஒன்று, நாடாளுமன்றம் தேர்தலுக்கு முன்னர் கலைக்கப்படும். இதில் எவ்வளவு உண்மைத்தன்மை இருக்கிறது, இதன் காரணம் என்ன, இந்த நாடாளுமன்றத்தை கலைப்பதன் மூலமாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க செய்து கொள்ளப் போகின்ற விடயம் என்ன, இப்படியான பல்வேறு கேள்விகள் எங்கள் மத்தியில் இருக்கின்றன. அவற்றுக்கான விடைகளை ஓரளவு தெரிந்த வகையில் தருவதோடு சேர்த்து தேர்தல் ஆணைக்குழு ஒவ்வொரு நாளும் விடுத்து வருகின்ற அறிவித்தல்கள் போன்ற விடயங்களை பற்றி சொல்வதும், இந்த நாளில் இடம்பெற்ற சில அரசியல் கள நிலவரங்களை பற்றி ஆராய்வதும் இந்த செய்தி தொகுப்பு, இந்த நேரலையின் நோக்கமாக இருக்கிறது. மாவை சேனாதிராஜா ஒரு அரசியல் தலைவராக, ஒரு மாபெரும் கட்சியின் தலைவராக மிக கோமாளித்தனமாக நடந்து கொள்கிறார் என்பது கடுமையான விமர்சனங்களோடு பார்க்க வேண்டிய ஒன்று. ஒருவர் தன்னுடைய அரசியல் முடிவு ஒன்றை எடுக்கும் வேளையில் ஒரு அரசியல் தலைவராக, அரசியல்வாதியாக, இல்லாவிட்டால் தனிப்பட்ட நபராக ஒரு முடிவை எடுக்கிறார். அதற்கு சகல விதமான உரிமைகளும் இருக்கின்றன. நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் சொல்வதைப் போல தமிழரசு கட்சி என்பது மாபெரும் ஜனநாயக கட்டமைப்பு ஒன்று. அங்கே உள்ளேயும் தனிநபருக்குமான ஜனநாயக உரிமைகள் நிறைய இருக்கின்றன என்று சொல்லி அவர் தெளிவாக குறிப்பிடுகிறார். இந்த இடத்திலே பார்க்கும்போது சுமந்திரன், மாவை சேனாதிராஜா, ஸ்ரீதரன் ஆகிய மூவரையும் வைத்து பார்க்கும்போது 3 பேரில் சுமந்திரனும் ஸ்ரீதரனும் எடுக்கின்ற சில முடிவுகள் எங்களால் மதிப்போடு நோக்கப்படக்கூடியவையாக இருக்கின்றன. ஸ்ரீதரன் தொடர்ச்சியாக மத்திய செயற்குழு எடுக்கின்ற முடிவுகளை மறுதளித்து வருகின்றார், தன்னுடைய கடுமையான எதிர்ப்பை வெளிப்படுத்துகிறார். இதை பற்றி சுமந்திரனிடம் கேட்கப்பட்ட வேளையில் பல பேரும் சொல்கின்ற விடயம், சஜித் பிரேமதாசவுக்கு தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு எடுத்த முடிவுக்கு பின்புலமாக இருந்து அதை தூண்டியவர், இல்லாவிட்டால் அதற்கு உறுதுணையாக நின்றவர் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் தான். இதனால் தான் அவர் மேடையிலே நேற்றைய நாளில் முதலில் தமிழரசு கட்சி சார்பாக உத்தியோகபூர்வமாக சஜித் பிரேமதாசவின் மேடையிலே தமிழரசு கட்சியினர் ஏறிய மேடையிலே அவர் உரையாற்றியிருந்தார் என்று சொல்லி சொல்கிறார். இது ஒரு குற்றம் சுமத்துகிற விதமாக இருக்கிறது. இன்னொரு பக்கம் தமிழரசு கட்சி சஜித் பிரேமதாசவோடு சேர்ந்தது நல்ல முடிவு என்று சொல்வோரும் இருக்கின்றார். ஆனால் சுமந்திரன் எடுத்த முடிவு ஒரு பக்கம் இருக்க, ஸ்ரீதரன் எடுத்த இன்னொரு அந்த முடிவு இன்னொரு பக்கம் இருக்க, இந்த நாளில் ஊடகவியலாளர் ஒருவர் இன்று மத்திய செயற்குழுவின் தீர்மானத்தை மறுபடி மாவை சேனாதிராஜா வாசித்து முடித்த பிறகு இதில் இருந்த 6 உறுப்பினர்கள், அதாவது விஞ்ஞாபனங்களை சரிபார்த்து அந்த விஞ்ஞாபனங்களின் அடிப்படையில் முடிவுகளை எடுத்த 6 பேரும் ஒருமித்த முடிவு எடுத்தார்களா என்று கேட்கப்படவில்லை. இல்லை, 5 பேர் தான் ஒருமித்த முடிவு எடுத்தார்கள். ஸ்ரீதரன் இதற்கு தன்னுடைய தனிப்பட்ட எதிர்ப்பை தெரிவித்திருந்தார் என்று சுமந்திரன் குறிப்பிடுகிறார். இந்த இடத்திலே அவர்களிடம் காணப்படுகின்ற அந்த நேர்மைத்தன்மை, ஸ்ரீதரன் விடாப்பிடியாக தொடர்ச்சியாக இது பற்றியே குறிப்பிட்டு வருகின்ற விடயங்களோடு பார்க்கும்போது மாவை சேனாதிராஜா அந்த இடத்தில் ஒரு மாபெரும் அரசியல் கோமாளியாக தெரிகின்றார். ஒரு மாபெரும் தலைவர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், 75 வருட கால பாரம்பரியமிக்க ஒரு தமிழ் தேசிய கட்சியின் தலைவர், பகல் வேளையில் எடுக்கின்றார் முடிவு. மத்திய செயற்குழுவின் சார்பாக வவுனியாவில் வைத்து அவர் முடிவெடுக்கிறார். அந்த முடிவின் அடிப்படையில் தமிழரசு கட்சி சஜித் பிரேமதாசவுக்கு தான் ஆதரவு அளிக்கும் என்று குறிப்பிடுகின்றார். பின்னர் மீண்டும் போகின்ற வழியிலே கிளிநொச்சியில் இன்னும் ஒரு ஜனாதிபதி வேட்பாளர், தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் ஜனாதிபதி வேட்பாளர் அரியநேத்திரன் கூட்டத்தில் நடுநாயகமாக வீற்றிருந்து அங்கே கருத்துக்களை தெரிவிக்கிறார். தான் தமிழ் தேசிய போராட்டத்தின் வழி எங்களது உயிர்களை நாங்கள் ஆகுதிகளாக இந்த போராட்டத்துக்கு கொடுத்தோம், இதன் அடிப்படையில் ஆதரவு தெரிவிக்க வந்திருக்கிறேன். இதில் எந்த விடயத்தை ஏற்றுக்கொள்வது? ஒரு கட்சி தலைவராக அவர் எடுத்த முடிவை ஏற்றுக்கொள்வதா, இல்லாவிட்டால் ஒரு தனிநபராக அவர் இந்த மேடைக்கு சென்று மேடையிலே இன்னும் ஒரு வேட்பாளர் மேடையிலே அமர்ந்திருப்பதை ஏற்றுக்கொள்வதா? நல்ல காலம் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்யப்படவில்லை. இதன் காரணமாகத்தான் தமிழரசு கட்சி சஜித் பிரேமதாசவின் ஐக்கிய மக்கள் கூட்டணியோடு புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்யவில்லையோ என்றுதான் மக்கள் வேடிக்கையாக பேசுகின்றார்கள். இதை பற்றி இன்னும் ஒரு சில விடயங்களை பார்க்கலாம். அன்றைய நாளில் நடைபெற்ற அந்த விடயங்களை பற்றி பார்க்கலாம். ஆரம்பத்தில் இது பற்றி தெளிவாக சொல்ல வேண்டும் என்ற காரணத்தால் சொல்கிறேன். காரணம், இப்போது இந்த தமிழ் தேசிய பரப்பு அரசியலை பற்றி மக்கள் ஒரே அடியாக குழம்பி போயிருக்கின்றார்கள். வழமையாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி எடுக்கின்ற முடிவுக்கு ஆதரவு தெரிவிக்கின்ற பல பேரும் கூட இன்றைய நாளில் விமர்சித்திருப்பதை பார்த்தேன். என்று நான் காலையில் நடந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக சந்திப்பு இன்று கொழும்பிலே இடம்பெற்றது. கொழும்பிலே ராணி வீதியில் உள்ள பொன்னம்பலம் அவர்களது குடும்ப இல்லத்திலே இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது நீண்ட காலத்துக்கு பிறகு, வெளிநாட்டிலிருந்து நீண்ட காலத்துக்கு பிறகு வந்திருக்கின்ற கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பல காலத்துக்கு பிறகு இந்த ஊடக சந்திப்பு ஒன்றை நடத்தியிருந்தார். அந்த ஊடக சந்திப்பிலே சொல்லியிருந்த சில விடயங்கள் ஒரு விதமான பரபரப்பை தோற்றுவித்திருந்தன. கொழும்பு அரசியல் பரப்பை பொறுத்தவரையிலும் தமிழ் அரசியல் பரப்பை பொறுத்தவரையிலும். ஒன்று, அவர் தொடர்ச்சியாக தன்னுடைய ஆதரவாளர்களை, தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பக்கம் இருக்கின்றவர்களை இந்த தேர்தலை புறக்கணிக்குமாறு கூறுகிறார். அதற்கான காரணங்களையும் அவர் அடுக்கி இருக்கிறார். அதை பற்றி விரிவாக நீங்கள் அந்த முழுமையான காணொலியில் பார்க்கலாம். அதனால் தான் கத்தரிக்காமல் அந்த முழுமையான காணொலியை கொண்டு வந்தேன். இரண்டாவது, அவர் இந்த தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு சார்பாக இப்போது இறக்கப்படுகின்ற அரியநேத்திரனை இறக்கி இருப்பவர்கள் ரணில் விக்ரமசிங்கவின் விசுவாசிகள் என்று பகிரங்கமாக குற்றம் சுமத்துகிறார். இது அண்மை காலமாக நான் சொல்லி வருகின்ற ஒரு சில செய்திகளின் பக்கம் இருக்கின்ற சில உண்மைத்தன்மைகளை காட்டுகிறதா, இல்லாவிட்டால் இதற்கும் எதிர்ப்புணர்வு இங்கே வருமா என்ற விடயங்களை பார்க்கலாம். காரணம், சங்கு பக்கம் ஏராளமான மக்கள் இருக்கின்றார்கள் என்பது உண்மை. சங்கு என்று சொல்லப்படுகின்ற தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் பக்கம் இருக்கின்ற மக்கள் கூறி வருகின்ற கருத்துக்கள், இப்போது சொல்லப்பட வருகின்ற இந்த விடயங்களை பற்றி நாங்கள் இங்கே பார்க்கலாம். எனவே இந்த விடயங்களை பற்றி பார்க்கும்போது இன்றைய நாள் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சொல்லியிருக்கின்ற ஒரு சில விடயங்கள் கொஞ்சம் புருவத்தை உயர்த்தி இருப்பதோடு இன்னொரு பக்கம் கடுமையான எதிர்ப்பையும் கொண்டு வந்திருக்கின்றன. அதுக்கான காரணங்களையும் பார்ப்போம். சிங்கள அரசியல் மேடைகளை பொறுத்தவரையில் கூட்டம் கூட்டமாக ஆயிரக்கணக்காக பல்வேறு இடங்களில் மக்கள் கூடுகின்றனர். மலையகத்தை பொறுத்தவரையிலும் இப்படியான ஒரு அரசியல் எதிர்பார்ப்பு ஒன்று இருந்து கொண்டே இருக்கிறது. இதிலே பொதுவாக சிங்கள மக்கள் மத்தியில் சிங்கள ஊடகங்களில் பேசப்படுகின்ற விடயங்கள், எந்த நாளிலும் ஒரு தொலைக்காட்சி ஊடகத்தில் நேரலை என்று குறிப்பிடப்பட்டு பதிவு செய்யப்பட்ட காணொலி ஒன்று ஒளிபரப்பப்பட்டதாக விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. இப்படியான விடயங்கள் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்க, அங்கே மேடைகளிலே தலைவர்கள் பேசுகின்ற விடயங்கள், எச்சரிப்புகள், அதுபோல கட்சி மாறல்கள், குற்றச்சாட்டுகள் போன்ற பல்வேறு விடயங்களை நாங்கள் இங்கே பார்க்க வேண்டும். ஒரு பக்கம் அனுரகுமார திசாநாயக்க மிகப்பெரிய நம்பிக்கையோடு இருக்கிறார். கடந்த வருடம் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் தாங்கள் 3 வீதமாக இருந்ததை எப்படி 50 வீதமாக தாங்கள் மாற்றுகிறோம், இதை நீங்கள் இருந்து பார்க்க போகின்றீர்கள் என்று அவர் குறிப்பிடுகின்றார். அனுரகுமார திசாநாயக்கவோடு டில்வின் சில்வாவோடு நீண்ட காலம் அரசியல் செய்த ஒருவர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் மேடையில் ஏறி JVPயை பற்றி 2-3 பாரதூரமான குற்றச்சாட்டுகளை சுமத்தியிருக்கின்றனர். இது தென்னிலங்கையை அதிர வைப்பதாக இல்லை, ஆனால் கொஞ்சம் யோசிக்க வைத்திருக்கின்ற விடயமாக மாறியிருக்கிறது. ரணில் விக்ரமசிங்க இனி வரப்போகின்ற இந்த 2 நாட்கள், அதாவது இன்றைய நாள் 16ஆம் தேதி கழிந்த பிறகு 17, 18 இந்த 2 நாட்கள் தான் கூலிங் பீரியட் என்று சொல்லப்படுகின்ற அமைதி தணிவான நாட்களுக்கு முதல் வரப்போகின்ற 2 உக்கிரமான பிரசார நாட்கள். அந்த 2 நாட்களில் இன்னும் என்னென்ன ரகசிய வெடிகுண்டுகளை வைத்திருக்கிறாரோ என்ற கேள்வி எடுக்கிறது. நேற்று நான் சொன்னேன், இந்த IMF வெடிகுண்டு ஒன்றை ஜனாதிபதி உருட்டி விட்டிருந்தார். அதை கேப்டன் விஜயகாந்த் போல கைகளிலே தாங்கி மனோ கணேசன் மறுபடி அவருக்கே தூக்கி வீசியிருந்தார். அந்த சஜித் பிரேமதாசவும் தன் பக்கம் இன்னும் ஒரு குண்டொன்றை வீசியிருக்கிறார். கிழக்கு மாகாணத்தின் முஸ்லிம்களின் வாக்குகளை யார் அதிகமாக பெற்றுக் கொள்வது என்றும் ஒரு விதமான போட்டி ஒன்று இருப்பது உண்மை. இதற்கும் பல்வேறு காரணங்கள் இங்கே இருக்கின்றன. தமிழ் பேசும் மக்களின் வாக்குகள் எவ்வாறு தீர்மானமிக்க வாக்குகளாக மாறப்போகின்றன என்ற விடயத்தையும் பற்றி நான் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன். அதை பற்றியும் ஒரு சில விடயங்களை சுருக்கமாக சொல்லிவிட்டு இந்த நாளில் மிக முக்கியமாக பேசு பொருளாக மாறியிருக்கின்ற நாடாளுமன்ற கலைப்பு பற்றிய ஊகங்கள் பற்றிய விடயத்துக்கு போவோம். ஏன் தமிழ் பேசும் மக்களின் வாக்குகள் முன்பை விட இம்முறை அதிக தீர்மானமிக்க வாக்குகளாக மாறியிருக்கின்றன? அதன் கடந்த முறை தேர்தலில் கோட்டாபய ராஜபக்ச உங்களது வாக்குகளை வேண்டாம், உங்களது வாக்குகள் இல்லாமலே வென்று காட்டுகிறேன் என்று வென்றார் என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம். அந்த 2019ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை தொடர்ந்து வந்த பாதுகாப்பின்மை போன்ற விடயங்களை பற்றியெல்லாம் காரணம் காட்டி இடம்பெற்ற அந்த தேர்தலில் தமிழ் வாக்குகள் முஸ்லிம் வாக்குகளை அப்படியே உடைத்து தள்ளி அத்தனை வாக்குகளையும் சஜித் பிரேமதாச எடுத்துக்கொள்ள, உண்மையில் வடக்கு கிழக்கு அத்தனை வாக்குகளும் அதுபோல மலையகத்தின் பெரும்பாலான வாக்குகள் கூட சஜித் பிரேமதாசவுக்கு போயிருந்தது. ஆனால் அந்த வாக்குகள் இல்லாமல் இனவாதத்தை மட்டும் வைத்து நாட்டின் தேசிய பாதுகாப்பு என்ற விடயத்தை மட்டும் மையப்படுத்தி தன்னை ஒரு ஆபத் பாந்தவர் போல வெடிக்காட்டி முன்னாள் பாதுகாப்பு செயலாளரான கோபக்கார கோட்டாபய ராஜபக்ச ஒழுக்க சீலராக ஆட்சி செய்வார் என்று சொல்லி அவர் வாக்குகளை எடுத்துக்கொண்டதை பார்த்தோம். இம்முறை அப்படி ஏன் முடியாது? சிங்கள வாக்குகளை மட்டும் நம்பி ஏன் யாராலும் இம்முறை ஆட்சிக்கு வர முடியாது? சிங்கள மக்களும் கூட தங்களுடைய கடும் போக்குவாத கருத்துக்களை அரசியல்வாதிகள் சொல்லாமல் மேடையிலே அவர்களுக்கு சாதாரணமாக அவர்கள் பேசுகின்ற விடயங்களுக்கே கரகோஷம் கொடுத்து வருவது, இனவாத துணி கொஞ்சம் ஓய்ந்திருப்பது போன்ற விடயங்களை பார்க்கும் போது என்ன தோன்றுகிறது எங்களுக்கு? காரணம், சிங்கள வாக்குகள் இம்முறை 4ஆக பிரிகின்றன. நாங்கள் டிலித் ஜெயவீர, விஜயதாச ராஜபக்ச ஆகியோரையும் சேர்த்துக் கொள்ளும் 6ஆக பிரிகின்றன. சரத் பொன்சேகாவுக்கு இம்முறை செல்வாக்கு இல்லை, சொல்ல முடியாது. சத்தம் இல்லாமல் இருக்கின்ற அந்த ஸ்லீப்பர் செல்ஸ் வாக்குகள் அவருக்கு தான் இறுதியாக வந்து சேருமோ தெரியாது. விஜயதாச ராஜபக்ச பேஸ்புக்கிலே அள்ளி அள்ளி விளம்பரங்களை செய்கிறார். திலித் ஜெயவீர தன்னுடைய திரண ஊடகத்தை பயன்படுத்துகிறார். ஆனால் பேஸ்புக்கில் இல்லாவிட்டால் இணையதளத்தில் அவரது விளம்பரங்கள் குறைவு. ஏனைய 4 பேருக்கிடையில் இந்த வாக்குகள் பிரிவிடும். ஆனால் நாமல் ராஜபக்ச கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறார். அதற்கான காரணமும் எங்களுக்கு தெரிகிறது. எனவே ரணில், அனுர, சஜித் இந்த 3 பேருக்கிடையில் தான் தென்னிலங்கை வாக்குகள் சிங்கள வாக்குகளுக்காக, தென்னிலங்கை மட்டுமல்ல சிங்கள வாக்குகளுக்காக போட்டி. அது காலி, மாத்தறை, ஹம்பாந்தோட்டையிலிருந்து அங்கே அனுராதபுரம், பொலனறுவை, புத்தளம் வரைக்கும் அவ்வாறு விரிந்து பரந்த வாக்குகள். திருகோணமலையிலும் கூட சிங்கள வாக்குகள் இருக்கின்றன, இப்பொழுது முல்லைத்தீவிலும் கூட. அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் இந்த வாக்கள் இங்கே நான்காக பிரிபடும் வேளையில் தமிழ் வாக்கள் அப்படி துண்டு துண்டுகளாக பிரிபடாது. இதுதான் பொதுவான நிலைப்பாடு. இந்த ராவிய விக்டர் ஐவன் கூட அதைத்தான் சொல்கிறார். சிங்கள ஊடகவியலாளர்கள் கூட தங்களுடைய பேட்டிகளில் தமிழ் பகுதி வாக்குகள், முஸ்லிம் பகுதி வாக்குகள் என்று வரும்போது அவர்கள் சொல்கின்ற வடக்கு கிழக்கு வாக்குகள் அவ்வளவு தூரம் எளிதாக பிரித்து உடைத்துவிட முடியாது. அவர்கள் சேர்ந்தால் ஒரே மாதிரியாக சேர்ந்துதான் வாக்களிப்பார்கள் என்று சொல்கின்றார். ஆனால் எங்களுக்கு தான் எங்கள் நிலைமை தெரியும். மலையகத்திலும் கூட அவ்வாறுதான். மலையகத்தில் ஒரு ஷிஃப்ட் சேஞ்ச் ஆக இருந்தால் அவர்கள் ஒரு பக்கம் அப்படியே மாறுவார்கள். கணிசமான நிரந்தரமான வாக்கு பிளாக்ஸ் இருக்கிறது, ஒரு நிரந்தரமான வாக்கு பிரிப்பு இருக்கிறது. அந்த வாக்குகள் அவர்கள் ஒரு காலத்தில் UNP என்று சொல்லப்படும் ஐக்கிய தேசிய கட்சிக்கு என்று தனியான வாக்குகள், அந்த ஐக்கிய தேசிய கட்சியோடு தொண்டமான் காலத்திலிருந்து ஒரு கூட்டமைப்பு ஒன்று இல்லாவிட்டால் கூட்டணி ஒன்று இருந்தது. பின்னர் ஆறுமுகம் தொண்டமான் காலத்திலே சந்திரிகா பண்டாரநாயக்க காலத்திற்கு பிறகு ஆட்சிக்கு யார் வருகின்றார்களோ அவர்கள் பக்கம் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் போய் கொண்டிருக்கும். மலையக மக்கள் முன்னணி, அதுபோல இப்பொழுது தேசிய முற்போக்கு கூட்டணி ஆகியன மாறி மாறி ஏனைய இடங்களுக்கு இந்த வாக்குகளை கொண்டு செல்லும். ஆனால் நிரந்தரமான வாக்குகள் என்று ஒரு தொகை இருக்கு. இலேசில் 2-3 துண்டுகளாக பிரியாது. இம்முறை தமிழ் வாக்குகளும் கூட, தமிழ் பேசும் வாக்குகளும் கூட, தமிழ் முஸ்லீம் வாக்குகளும் கூட அவ்வாறு 2-3 துண்டுகளாக பிரியக்கூடிய ஆபத்து இருக்கிறது என்பது உங்களுடைய கருத்துக்கள் வாயிலாகவே எனக்கு தெரிகின்ற விடயம். முன்புதான் தமிழரசு கட்சியை சொன்னால் நாங்கள் இந்த பக்கம் போடுவோம் என்று சொல்லி மக்கள் இருக்கிற நிலைமை கூட இம்முறை மாறும். தேசிய கட்சிகள், தமிழ் தேசிய கட்சிகள் சொல்வதை தாண்டி தேசிய கட்சிகளின் பக்கம் மக்கள் சாய்ந்து கொண்டே இருக்கின்றார்கள். கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் கூட 2 முக்கியமான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வடக்கிலிருந்து டக்ளஸ் தேவானந்தா, அங்கஜன் ராமநாதன் ஆகியோர் பெருமளவிலான வாக்குகளை எடுத்துக்கொண்டார்கள். தமிழ் தேசிய கட்சிகள் பலவற்றின் பிரதிநிதித்துவம் உடைந்தது. அரசாங்க தரப்பு சார்பாகவும் இருக்கக்கூடிய வேட்பாளர்களுக்கு வடக்கிலும் கிழக்கிலும் மக்களது வாக்குகள் கிடைத்தன. இம்முறை அதையும் தாண்டி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் ஒரு சிறு தொகை இல்லாவிட்டால் ஓரளவு கணிசமான தொகை வாக்குகள் நிச்சயமாக கிடைக்கப் போகின்றன. எனவேதான் ஏனைய வாக்குகளை எடுத்துக்கொள்வதில் தான் அதிகமான ஆர்வம். ரணில் விக்ரமசிங்கவுக்கு என்று கிழக்கு வடக்கிலே பாரம்பரிய வாக்குகள் இருக்கின்றன. அவற்றை எடுத்துக்கொள்ள அவர் தன்னுடைய சகாக்களையும் அமைச்சர்களையும் தன்னுடைய தனிப்பட்ட ஆகர்ஷிப்பையும் பயன்படுத்துகிறார். சஜித் பிரேமதாசவின் மிக பெரும் பலமாக இருப்பது 4 தமிழ் பேசும் கட்சிகள், 2 தமிழ் கட்சிகள், 2 முஸ்லிம் கட்சிகள். இந்த பலம் நாமல் ராஜபக்சவுக்கு இல்லை. எனவே அவர் வடக்கிலும் கிழக்கிலும் பெரிய அளவில் வாக்குகளை எதிர்பார்க்க முடியாது. அனுரகுமார திசாநாயக்கவுக்கு இந்த கட்சிகளின் ஆதரவு எதுவும் கிடையாது, அமைச்சர்களின் ஆதரவு எதுவும் கிடையாது. தன்னுடைய தனிப்பட்ட கொள்கைகளை பயன்படுத்தி ஒரு புதுவித மாற்றம் ஒன்றை கொண்டு வருகிறேன், இவர்கள் யாரிடமும் இல்லாத ஒரு தீர்வு என்னிடம் தான் இருக்கிறது என்ற ஒரு நம்பிக்கை அவர் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். எனவே இந்த விடயங்கள் தான் இம்முறை தேர்தலில் பெரிய அளவு செல்வாக்கு செலுத்த போன்ற விடயங்களாக இருக்க, வடக்கு கிழக்கின் வாக்குகள் இம்முறை நிச்சயமாக தீர்மானமிக்க வாக்குகளாக அமையப் போகிறது. என்னதான் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வெளிநாட்டிலிருந்து ஆதரவு தர சிங்கள மக்கள் பெருமளவில் திரண்டு வருகிறார்கள் என்று சொல்லப்பட்டாலும் அந்த எண்ணிக்கை ஒரு ஆயிரக்கணக்கு தான். வடக்கிலும் கிழக்கிலும் ஒட்டுமொத்தமாக இம்முறை வாக்களித்தால் அந்த வாக்குகள் பெருமளவு தாக்கத்தை கொண்டு வரும். இப்படி இருக்கும்போதுதான் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இம்முறை தேர்தலை புறக்கணிக்குமாறு கூறுகிறது. மக்கள் பல பேர் வெகுண்டு போயிருக்கின்றார்கள். யார் ஆட்சிக்கு வந்தாலும் பாதிக்கப்படுவது அடிமட்ட மக்கள் வரை அந்த பாதிப்பு இருக்கு. கோட்டாபயவின் ஆட்சியும் சரி, பின்னர் அந்த ஆட்சி தளம்பி போன நிலையிலும் சரி, நாடு நிதிநிலைமை வங்குறுத்தான நிலையில் பாதிக்கப்படுபவர்கள் அடித்தட்டு வர்க்க மக்கள் தான். எனவே அது எப்படி இந்த தேர்தலில் மட்டும் நீங்கள் புறக்கணிக்க சொல்வீர்கள், நாடாளுமன்ற தேர்தல் என்று வந்தால் மறுபடி வாக்கு கேட்க வருவீர்கள் என்று அவர்கள் கேட்கின்றார். நியாயமான கேள்விதானே. அந்த கேள்விக்கான பதில் தமிழரசு கட்சியின் மேடையில், தமிழரசு கட்சியின் கூட்டத்திலும் பின்னர் மாவை சேனாதிராஜாவின் மேடையில் நடைபெற்ற விடயங்களை பற்றி பார்ப்பதற்கிடையில் இந்த நாடாளுமன்றம் கலைக்கப்படுவது பற்றி சொல்லப்படுகின்ற விடயம் என்ன, அதன் உண்மைத்தன்மை ஏதாவது இருக்கிறதா, கலைக்கப்பட்டால் என்ன நடக்கும், இது பெரிய ஒரு கேள்வி. இது பற்றி தகுந்த தெளிந்த விடயங்களை பற்றி ஆராய்வோர், அதுபோல அரசியல் அமைப்பின்படி சொல்லப்படுகின்ற விடயங்கள், அவ்வாறு நாடாளுமன்றம் ஒன்று ஜனாதிபதியினால் கலைக்கப்படக்கூடிய அதிகாரம் இருக்கிறதா, கலைத்தால் என்ன நடக்கும் என்று கேள்விகளுக்கு பார்க்கலாம். ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்பட முதல் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டிருந்தால் நாடாளுமன்ற தேர்தல் தான் முதலில் நடந்திருக்கு. நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டு ஒரு மாதத்துக்குள் தேர்தல் நடத்தப்பட வேண்டும், அதுதான் உண்மையான விதிமுறை. அப்படி இருக்கும்போது இப்போதைய ஜனாதிபதி வருகின்ற 21ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறுவதாக அனைவருக்கும் தெரியும். அனைத்து ஏற்பாடுகள் நடந்து முடிந்த ஒரு முக்கியமான விடயத்தை சொல்ல வேண்டும். தேர்தல் வாக்காளர் அட்டைகள் அத்தனையும் விநியோகிக்கப்பட்டு முடிந்தாயிற்று. இனி உங்களது வாக்காளர் அட்டைகள் கிடைக்காவிட்டால் நீங்கள் செய்யக்கூடியது என்ன? இந்த கேள்வி உங்களில் பல பேருக்கு இருக்கின்ற ஒரு விடயம். இந்த உங்களுக்கான வாக்காளர் அட்டை கிடைக்காவிட்டால் நீங்கள் உடனடியாக அருகே உள்ள தபால் நிலையத்துக்கு சென்று உங்களுக்கு எந்த தபால் நிலையம் உங்களது பொதுவான தபால்களையும் இந்த வாக்காளர் அட்டைகளையும் வலிமையாக கொண்டு வந்து தருகிறதோ அங்கே சென்று உங்களது வாக்காளர் அட்டைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அது அவர்கள் அங்கே திரண்டிருக்கின்ற நேரத்தில், அவர்கள் அங்கே கிடைத்திருக்கிற நேரத்தில் உங்களுக்கான அந்த வாக்காளர் அட்டையை பெற்றுக்கொள்ள அவர்கள் உதவுவார்கள் என்பதுதான் இப்போது சொல்லக்கூடியது. காரணம், வாக்காளர் அட்டை என்பது உங்களுக்கு மிகப்பெரிய முக்கியமான ஒரு விடயமாக இருக்கும். நீங்கள் தேர்தலில் வாக்களிக்க செல்வதற்கு அதுதான் உங்களுக்கு வழங்கக்கூடிய உறுதி. எனவே தபால் திணைக்களத்தை பொறுத்தவரையில் இப்போது இந்த கடந்த 14ஆம் தேதி 3 நாட்களுக்கு முதலே, 2 நாட்களுக்கு முதலே இந்த வாக்காளர் அட்டை விநியோகத்தை முடித்து விட்டார்கள், உத்தியோகபூர்வமான விநியோகம். எனவே இப்போது இந்த வாக்காளர் அட்டைகளை பெற்றுக்கொள்ள முடியாவிட்டால் 18ஆம் தேதியிலிருந்து 21ஆம் தேதிக்குள், அதாவது 18ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதிக்குள், 18 நாளைய நாள் விடுமுறை நாள். எனவே 18, 19, 20 ஆகிய 3 நாட்கள் இருக்கின்றன. உங்கள் ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்தி நீங்கள் சென்று உங்கள் வாக்காளர் அட்டைகளை பெற்றுக் கொள்ளலாம் என்பதுதான் அவர்கள் இப்போது சொல்கின்ற விடயம். சரி, இப்போது அடுத்த விடயத்துக்கு போவோம். எனவே வருகின்ற 21ஆம் தேதி தேர்தல். இந்த தேர்தல் இடம்பெறுகின்ற நாளில் 20ஆம் தேதி நள்ளிரவில் அவசரமாக நாடாளுமன்றத்தை கலைக்க ஜனாதிபதி திட்டமிட்டிருப்பதாக அவருக்கு நெருக்கமான சில வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இப்படி நடந்தால் என்ன நடக்கும்? இதுதான் எங்கள் மத்தியில் உள்ள ஒரு பெரிய கேள்வி. 20ஆம் தேதி நள்ளிரவு நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டால் அடுத்த நாள் தேர்தல் இடம்பெறும், அதுல எந்த ஒரு சிக்கலும் கிடையாது. தேர்தல் மூலமாக ஜனாதிபதி ஒருவர் தெரிவு செய்யப்படுவார். நேரடியாக 50% வாக்குகள், 50% வாக்குகள் பிளஸ் 1 என்று சொல்லி அந்த வாக்குகள் கிடைக்காவிட்டால் இரண்டாம் சுற்று மூன்றாம் சுற்று கணக்கெடுப்பாவது நடந்து ஒரு வேட்பாளர் ஜனாதிபதியாக கட்டாயம் தெரிவு செய்யப்படுவார். அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் தெரிவு செய்யப்படுகின்ற ஜனாதிபதிக்கு என்ன நடக்கும்?
இது ஒரு பெரிய முக்கியமான விடயம். பொது தேர்தல் நடத்தப்படும் வரை, நாடாளுமன்ற தேர்தல் நடத்தப்படும் வரை இப்போது காணப்படுகின்ற அமைச்சரவை, அதாவது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் அமைக்கப்பட்ட அமைச்சரவையை இடைக்கால அமைச்சரவையாக செயற்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டி வரும். ஜனாதிபதியாக அனுரகுமார தெரிவு செய்யப்பட்டாலோ, சஜித் தெரிவு செய்யப்பட்டாலோ, ஏன் அரியநேத்திரன் தெரிவு செய்யப்பட்டாலோ அவர் காபந்து அரசாங்கத்தை அமைக்க வேண்டி வரும். ஒரு இடைக்கால அரசாங்கம் ஒன்றை கொண்டு செல்ல வேண்டியிருக்கு. எனவே இப்படியான நிலை ஒன்று வரும்போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு மிக நெருக்கமானவர்கள் தான் புதிய ஜனாதிபதி யாரோ அவருக்கும் அமைச்சர்களாக இருக்க வேண்டியிருக்கும். இது எப்படிப்பட்ட சூழ்நிலையை கொண்டு வரும்? ஒரு ஒத்துப்போகாத குடும்பத்தில் கொண்டு சென்று நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை ஒன்று வரும். குடும்பம் விடுபடும், பிரச்சனைகள் உருவாகும், பிணக்குகள் உருவாகும். ஜனாதிபதி செயற்பாடு அற்றவர், அவர் மிக பலவீனமான ஒருவர் என்று விமர்சனங்கள் வரும். புதிய அமைச்சரவை அவரால் நியமிக்க முடியாது போகும். எனவே பொது தேர்தலை நடத்தும் வரையில் இந்த இடைக்கால அமைச்சரவையோடு இழுபறிப்பட்டுக் கொண்டே அவர் செயற்பட வேண்டி வரும். எனவே புதிய ஜனாதிபதி ஒருவர் தெரிவு செய்யப்பட்டாலும் கூட அவருக்கு ஒரு குழப்பமான சூழ்நிலை ஏற்படுத்தி அவரை ஒரு பலவீனமானவராக காட்ட, நாட்டிலே ஒரு குழப்ப நிலையை உருவாக்க ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தன்னுடைய நரி மொழியை பயன்படுத்துவார் என்று சொல்லித்தான் ஒரு ஊகங்கள் இங்கே வெளியிடப்படுகின்றன. எனவே புதிய போலீஸ் மாதிபரை அவர் நியமிக்க முடியவில்லை, ஜனாதிபதி தன்னுடைய கடமைகளை மீறிக்கொண்டு வருகிறார் என்ற விமர்சனங்களிடம் இப்படியான நடவடிக்கை ஒன்றை எடுத்தால், ஆனால் 20ஆம் தேதி நள்ளிரவு வேளையில் இதை செய்தால் யாரால் என்ன கேட்க முடியும்? எனவேதான் இதற்கான கடுமையான எதிர்ப்பு இங்கே வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. அப்படியான விடயங்கள் இங்கே நடந்தால் நீதிமன்ற உத்தரவுக்கேற்ப பதில் பிரதி போலீஸ் அதிபர் ஒருவரை உருவாக்க முடியவில்லை, ஜனாதிபதி தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று கடந்த ஒரு மாதத்துக்கு முதல் இந்த குற்றச்சாட்டு எழுந்திருந்தது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தேர்தல் அறிவிக்கப்பட்ட உடனேயே தன்னுடைய கட்டுப்பணத்தை செலுத்தி இருந்தார் என்பது சந்தேகம் இல்லாமல் தேர்தல் இடம்பெறும் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இப்போது நாடாளுமன்றத்தில் கலைக்கப்படுகின்ற விடயம் இப்போது கடுமையான எதிர்ப்பறைகளை உருவாக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் ஒன்று, ஜனாதிபதி சர்வதேச விமர்சனங்களுக்கு கூட பெரிய அளவில் பொருட்படுத்துபவர் கிடையாது என்ற அடிப்படையில் யார் விமர்சித்தாலும் கூட இந்த விடயத்தை அவர் உடனடியாக செயற்படுத்துவார் என்பதுதான் இப்போது பொதுவாக சொல்லக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. இது மிகப்பெரிய ஒரு சிக்கல் நிலை ஒன்றை இங்கே கொண்டு வரும். எனவே இப்போதைய நிலையில் இது ஒரு தளம்பு நிலை ஒன்றை கொண்டு வரக்கூடிய ஒரு ஆபத்தும், ஜனாதிபதி வேட்பாளராக ஜனாதிபதியாக தான் தான் வரப்போகிறேன் என்று நம்பிக்கையோடு இருக்கின்ற வேட்பாளர்களுக்கு கூட ஒரு விதமான நடுக்கத்தன்மையை கடைசி மேடை உரை வரை, அதில் தேர்தலுக்கு வாக்களிக்க செல்லும் வரை ஏற்படுத்தும் என்று சொல்லப்படுகிறது. இதேவேளை பாதுகாப்பு அமைச்சு இன்னொரு விடயத்தை உறுதிப்படுத்தி இருக்கிறது. தேர்தல் வாக்குச்சாவடிகளில் கலவரங்களில் யாராவது ஈடுபட்டால், குழப்பங்கள் ஏற்படுத்தினால் போலீசாருக்கு, காவலுக்கு நிற்கின்ற இராணுவத்தினருக்கு போலீசாருக்கு துப்பாக்கியால் சுடுவதற்கான அனுமதி வழங்கப்பட்டிருப்பதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் அறிவித்திருக்கிறார். அதேவேளையிலே தேர்தல் வாக்களிப்பு தினத்தன்று ஊரடங்கை பிரகடனப்படுத்தும் நோக்கம் எதுவும் கிடையாது என்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்திருக்கிறார். உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கும், கடந்த தேர்தலுக்கெல்லாம் முந்தைய காலத்திலே 2015ஆம் ஆண்டுக்கு முந்தைய காலத்திலே தேர்தல் இடம்பெற்றால் வாக்களிப்பு முடிந்த பிறகு தேர்தல் வாக்குப்பட்டிகள் வாக்குகள் எண்ணு நிலையத்துக்கு கொண்டு செல்லப்பட்ட பிறகு உடனடியாக ஊரடங்கு பிறப்பிக்கப்படும் அடுத்த நாள் காலை வரை.
அந்த வேளையில் எந்த விதமான குழப்பங்களும் இல்லாமல் இருக்கு. தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்படும் போது 2-3 நாட்களும் ஊரடங்கு இருந்த காலம் ஒன்று இருக்கிறது. ஆனால் அண்மை காலமாக அவ்வாறு இல்லை. ஒன்று துரித கதியில் வாக்கெடுப்பு நடந்து இந்த வாக்கு எண்ணிக்கை வெளியிடப்படும். அதுபோல பெரிய அளவில் வன்முறைகளும் இடம்பெறுவதில்லை. தேர்தலுக்கு முதல் தான் வன்முறைகள் எல்லாம். எனவே தேர்தல் காலத்தில் பாதுகாப்பு நடவடிக்கைகளில் போலீசாரும் விசேட அதிரடி படையினரும் ஈடுபடுத்தப்படுகின்றார்கள். அவர்களுக்கு தேவையான வேளையில் உதவுவதற்கு பாதுகாப்பு படையினர் தயார் நிலையில் இருப்பார்கள். ஊரடங்கு அறிவிப்பதற்கான எந்த ஒரு நடவடிக்கையும் இதுவரை எடுக்கப்படவில்லை. இது குறித்து இறுதியாக தீர்மானிக்கும் அதிகாரம் ஜனாதிபதிக்கு மட்டுமே இருக்கிறது என்று ஜனாதிபதி தேர்தல் பாதுகாப்பு ஆலோசனைகளை குறித்து ஜனாதிபதிக்கு இதுவரை தகவல்களை வழங்கியிருப்பதாக தெரிவித்திருக்கிறார். இதுவரைக்கும் இடம்பெற்ற 500க்கும் மேற்பட்ட ஜனாதிபதி பிரசார கூட்டங்களில் எந்த விதமான வன்முறை சம்பவங்களோ பாரதூரமான அசம்பாவிதங்களோ இடம்பெறவில்லை என்பதை உறுதிப்படுத்தியிருக்கின்றனர் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர். இப்போது இருக்கின்ற இந்த நடைமுறைகளை பொறுத்தவரையில் அண்மை காலத்தில் இந்த தேர்தல்களை பொறுத்தவரையில் தமிழ் கட்சிகளின் ஆதரவு எங்கே இருக்கும், யாருக்கு இருக்கும் என்ற கேள்விகள் இருந்த வேளையில் தமிழரசு கட்சி வழமையை விட மிக தாமதமாகத்தான் தங்களுடைய முடிவை எடுத்தது. கடந்த 1ஆம் தேதி முடிவை அறிவித்தது. ஆனால் அந்த முடிவிலும் கூட மத்திய செயற்குழு எடுத்த முடிவில் கூட ஸ்ரீதரன் இன்றைய நாளிலும் கண்டனம் தெரிவித்திருக்கின்றார். தான் உத்தியோகபூர்வமாக தலைவராக தெரிவு செய்யப்பட்டவன், அப்படி இருந்த வேளையில் தான் வெளிநாடு செல்ல போறேன், அந்த கூட்டத்துக்கு தான் சமூகம் அளிக்க மாட்டேன் என்று குறிப்பிட்டு பதில் செயலாளரிடம் முடிவொன்றையும் எடுக்க வேண்டாம் என்றும் தன்னுடைய முடிவு இப்படித்தான் இருக்கும் என்று சொல்லி குறிப்பிட்டு சென்றதாகவும், மாவை சேனாதிராஜா முடிவெதும் எடுக்கப்படாது என்று தனக்கு 26ஆம் தேதி குறிப்பிட்டதாகவும் தெளிவாக சொல்கிறார். இந்த விடயம் இங்கே இருக்கும்போது இதிலே இப்போது அன்புக்குரிய மூத்த ஊடகவியலாளர் விபுலானந்த சிவகுமாரன் ஒரு விடயத்தை சொல்கிறார். சஜித் பிரேமதாஸ், அதாவது இப்போது தமிழரசு கட்சி ஆதரவு வழங்குகின்ற சஜித் பிரேமதாஸ் ஜனாதிபதி வேட்பாளர், தன்னுடைய நாடாளுமன்ற சகாக்களான சுமந்திரன் மற்றும் ஸ்ரீதரன் ஆகியோருக்கு இடையில் தன்னுடைய தலைமைத்துவத்தை வெளிப்படுத்தும் விதமாக இரண்டு பேருக்கு இடையில் பிணக்கை தீர்க்க வேண்டும் என்று இங்கே குறிப்பிடுகின்றார். இந்த இடத்துல நான் பார்க்கின்ற விடயம், சுமந்திரனும் ஸ்ரீதரனையும் பொறுத்தவரையில் அவர்கள் தங்களுக்கு இடையில் அரசியல் ரீதியாக கருத்து உருவாக்கத்திலே மோதிக்கொண்டாலும் தெளிவாக இருக்கின்றார்கள். இவர் இது, அது, அவர் அது என்று சொல்லி தெளிவாக இருக்கிறார். மாவை சேனாதிராஜா இடைநடுவே எல்லோரையும் குழப்புகின்ற ஒருவராக இருந்து கொண்டிருக்கிறார். அவர் சுமந்திரன் தரப்பு இல்லாவிட்டால் தமிழரசு கட்சி மத்திய செயற்குழு எடுத்திருக்கின்ற முடிவை ஆதரிக்கிறார். அதற்கு பிறகு திடீரென்று போய் எதிர் முகாம் மேடையிலே நடுநாயகமாக அமர்ந்திருக்கிறார். அங்கே கருத்துக்களை வேறு சொல்கிறார், உணர்ச்சி வசப்பட்ட விதமாக கருத்துக்களை வேறு சொல்கிறார். இந்த நாளில் அரியநேத்திரனுக்கு கிளிநொச்சியில் சேர்ந்த கூட்டம் மிகப்பெரிய ஒரு கூட்டம், பெருமளவில் மக்கள் அங்கே வந்திருந்தார்கள். ஆனால் அந்த கூட்டத்தில் மிக முக்கியமான விடயம், நான் எதிர்பார்த்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தமிழ் பொது வேட்பாளருக்கு தன்னுடைய ஆதரவை தெரிவித்தவர் இரண்டு நாளில் அந்த கூட்டத்திலே கலந்து கொள்ளவில்லை. கிளிநொச்சி என்று சொல்லப்படுவது நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனின் மிக முக்கியமான கோட்டைகளில் ஒன்றாக கருதப்படுவது என்பதையும் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும். எனவே இன்றைய நாளில் பகல் வேளையில் வவுனியாவில் இடம்பெற்ற கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டத்திலே அறிக்கைகள் வாசிக்கப்பட்டன. மிக முக்கியமான அந்த அறிக்கையிலே பல்வேறு விடயங்கள் இங்கே சொல்லப்பட்டிருந்தன. குறிப்பாக இந்த நாளில் அந்த அறிக்கையை முழுவதுமாக வாசித்து தன்னுடைய கருத்தை தெரிவித்தவர் மாவை சேனாதிராஜா, தமிழரசு கட்சியின் தலைவர், அவர்தான் இந்த விடயத்தை சொல்கின்றார். நேற்றைய நாளில் மேடையில் உத்தியோகபூர்வமாக தமிழரசு கட்சி சார்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் உரையாற்றியிருந்தார். கிளிநொச்சியில் இடம்பெற்ற கூட்டத்திலும் கிளிநொச்சி மாவட்ட தமிழரசு கட்சி சார்பாக உரைகள் இடம்பெற்றிருந்தன. அதுபோல நேற்று CVK சிவஞானமும் அங்கே கலந்து கொண்டிருந்தார். இந்த நாளில் இது பற்றிய விடயங்கள் வரும்போது எல்லோருக்கும் தெரிந்திருந்தது. உத்தியோகபூர்வமான அறிக்கையாக சஜித் பிரேமதாசவுக்கு தங்களுடைய ஆதரவை மீண்டும் ஒரு தடவை உறுதிப்படுத்தி இலங்கை தமிழரசு கட்சி தன்னுடைய அறிவித்தலை கொண்டு வரும். சஜித்துக்கே வாக்களியுங்கள் என்று சொல்லி அகில இலங்கை தமிழரசு கட்சி, இலங்கை தமிழரசு கட்சியின் தீர்மான அறிக்கை இன்றைய நாளில் மாவை சேனாதிராஜாவினால் வாசிக்கப்பட்டது. இதில் உயர்மட்ட கலந்துரையாடலுக்கு பிறகு 3 கட்சிகளின் வேட்பாளர்களது விண்ணப்பங்களும் பரிசீலிக்கப்பட்டு தங்களால் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக இந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டது. இதிலே இன்றைய விசேட குழு கூட்டத்திலும் மத்திய குழு கூட்டத்தில் எடுத்த முடிவை நடைமுறைப்படுத்தப் போவதாக தெரிவித்தார்கள். அதில் எனக்கு உடன்பாடு, அது ஸ்ரீதரன் குறிப்பிடுகிறார், தனக்கு அதிலே உடன்பாடு இல்லை. அந்த பற்றி பார்ப்பதற்கிடையில் இன்றைய நாளில் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா, பொதுச் செயலாளர் சத்தியலிங்கம், சிரேஷ்ட துணைத் தலைவர் CVK Sivagnanam, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஸ்ரீதரன் மற்றும் சுமந்திரன், அதுபோல முன்னாள் மட்டக்களப்பு மேயர் தி சரவணபவன் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தார்கள். இந்த அறிக்கையிலே வருகின்ற 21ஆம் தேதி நடைபெறவுள்ள இந்த தேர்தலில் 3 பிரதான வேட்பாளர்களின் விஞ்ஞாபனங்கள் பரிசீலிக்கப்பட்டன. இந்த விஞ்ஞாபனங்கள் மூன்றிலுமே தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு மற்றும் தமிழ் மக்களின் பிரதேசங்களின் பொருளாதார மேம்பாடு பற்றி தங்களால் கவனம் செலுத்தப்பட்டது. இந்த விஞ்ஞாபனங்கள் மூன்றிலுமே பெரிய அளவில் ரணில் விக்ரமசிங்க, அதுபோல சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க ஆகியோரோடு நேரடியாக பேச்சுவார்த்தைகளும் இடம்பெற்றன. தமிழ் பேசும் மக்களின் தேசிய இனப்பிரச்சனைக்கு தீர்வு காணும் பொருட்டில் இந்த இணக்கப்பாடு ரீதியான அரசியல் தீர்வுகள் போன்ற விடயங்களுக்காக அடிப்படை சமஷ்டி கட்டமைப்பில் முழுமையான தன்னாட்சி சம்பந்தமாக தொடர்ந்து நாம் போராடி வந்துள்ளோம். ஜனாதிபதி தேர்தல் முடிந்ததும் புதிய அரசியலமைப்பு உருவாக்கத்தின் பொருட்டு தமிழ் தேசிய இனத்தின் அரசியல் தீர்வுக்கான பிரேரணை முன்வைக்கப்படுதல் வேண்டும். தமிழ் பேசும் மக்கள் என்ற வகையில் முஸ்லிம் சமூகத்துடனும் மலையக தமிழர்களுடனும் இணைந்து செயற்படுதல் வேண்டும். 13வது அரசியல் திருத்தம் அரசமைப்பின் ஒற்றையாட்சிக்குட்பட்டது. இதனை அரசியல் தீர்வாக எம்மால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்பதை குறிப்பிட வேண்டும். இருப்பினும் தமிழினத்தின் பிரச்சனைக்கு நிரந்தர அரசியல் தீர்வு ஒன்றை அடையும் வரை இந்திய அரசின் நட்புறவுடன் 13வது திருத்தச் சட்டத்தின் மூலம் நடைமுறைப்படுத்தப்படவிருக்கின்ற மாகாண அரசமைப்பை முழுமையாக நடைமுறைப்படுத்த நாம் முழு ஒத்துழைப்பையும் வழங்க உள்ளோம் என்று சொல்லி குறிப்பிடுகின்ற அந்த அறிக்கையில் 3 வேட்பாளர்களது விடயங்களுமே இதை பற்றி தெளிவான முறையில் தமிழ் மக்களுக்கான தீர்வுகளை பற்றி குறிப்பிடவில்லை. ஆனால் மிக நெருக்கமாக இந்த மூன்றிலுமே ஓரளவு பரவாயில்லாதவாறு மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு நெருக்கமான விடயத்தை கொண்டு வந்திருப்பதாக தாங்கள் காண்பது சஜித் பிரேமதாசவின் தேர்தல் விஞ்ஞாபனம் தான். எனவேதான் சஜித் பிரேமதாசவுக்கு தாங்கள் ஆதரவு அளிப்பது பற்றி முடிவெடுத்ததாக தெரிவிக்கப்பட்டிருந்தது இந்த அறிக்கை. இதை பற்றி நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அங்கே வைத்து தன்னுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்தியதோடு தான் அந்த தீர்மானம் அறிவிக்க முதல் அங்கிருந்து புறப்பட்டதாக குறிப்பிடுகின்றார். அவர் மீண்டும் சொல்லியிருக்கின்றார், தமிழ் மக்கள் திரட்சியாக பொது வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று.
வவுனியாவில் இடம்பெற்ற இந்த ஊடக சந்திப்புக்கு, இல்லாவிட்டால் இந்த கட்சியின் கூட்டத்துக்கு பிறகு இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் ஊடகங்களிடம் உரையாற்றிய வேளையில் தான் அவர் இதை குறிப்பிட்டார். அதேவேளையில் இந்த நாளில் யாழ்ப்பாணத்திலே மயில் வாகன திலகராஜ் மலையகத்திலிருந்து சிறகு சின்னத்திலே போட்டியிடுகின்ற மலையக பொது வேட்பாளராக தனிநபராக போட்டியிடுகின்ற அவர் தன்னுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை கையளித்திருந்தார் ஸ்ரீதரன் எம்பியிடம். அதையும் இங்கே முக்கியமாக நாங்கள் குறிப்பிட வேண்டும். எனவே இன்றைய விசேட குழு கூட்டத்திலும் மத்திய குழு கூட்டத்தில் எடுத்த முடிவை நடைமுறைப்படுத்தப் போவதாக தெரிவித்திருந்தார்கள். தனக்கு அதில் உடன்பாடு இல்லை என்று ஸ்ரீதரன் குறிப்பிடுகின்றார். சிங்கள தேசிய வேட்பாளர்கள் எவரினதும் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தமிழர்களின் அரசியல் உரிமை தன்னாட்சி தொடர்பாக எதுவும் இல்லை, இதனால் தான் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்லி குறிப்பிடுகின்றார் அவர். இந்த விடயங்கள் இங்கே இருக்கும்போது இதிலே முக்கியமாக எடுக்கப்பட்ட மூன்று தீர்மானங்கள், கடந்த 1ஆம் தேதி மத்திய செயற்குழுவினால் எடுக்கப்பட்ட மூன்று தீர்மானங்களில் ஒன்று சஜித்துக்கு ஆதரவு தெரிவிப்பது, இரண்டாவது தங்கள் தமிழரசு கட்சியின் மத்திய குழு உறுப்பினராகவும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருக்கின்ற அரியநேத்திரன் இந்த தேர்தலிருந்து விலக வேண்டும் என்ற தீர்மானம் எடுக்கப்பட்டது மத்திய செயற்குழுவினால். மூன்றாவது அவருக்கு ஆதரவு அளிப்பது பற்றி தாங்கள் எந்த ஒரு நடவடிக்கையும், அதாவது முன்பு ஆதரவு அளித்தவர்களுக்கு எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கப் போவதில்லை, கட்சியாக தாங்கள் ஆதரவு அளிக்கப் போவதில்லை. கட்சி தலைவர் இந்த மூன்று தீர்மானங்களில் கடைசி இரண்டு தீர்மானங்களை மீறுகிறார். சஜித் பிரேமதாச மறுபடி இப்பொழுது தமிழரசு கட்சியிடம் நீங்கள் கட்சியாக எனக்கு ஆதரவளிப்பதாக தெரிவித்திருந்தீர்கள் தொலைபேசி, ஆனால் அதையெல்லாம் விட்டுவிட்டு தலைவரை போய் அந்த மேடையில் ஏறி இருக்கிறார் என்று கேள்வி எழுப்பினால் இதுக்கான பதில் என்னவாக இருக்கும்? கட்சியாகவும் கட்சி தலைவராகவும். இந்த இடத்திலே தான் மாவை சேனாதிராஜா ஒரு கட்சி தலைவராக தன்னுடைய நெறிமுறைகள் பிறந்த ஒருவராக காணப்படுகிறார். மிக நீண்ட கால அரசியல் பாரம்பரியம் கொண்ட ஒருவர். அந்த காலத்தில் தந்தை செல்வா, பின்னர் தளபதி அமீர் போன்றோரோடு சேர்ந்து பயணித்த ஒருவர். அதற்கு பிறகு மூத்த தலைவர்களான சிவசிதம்பரம், பின்னர் சம்பந்தர் ஆகியோரோடு சேர்ந்து பயணித்த ஒருவராக கட்சியின் மிகப்பெரிய தகமை மிக்க பொறுப்பிலே இருக்கின்ற ஒருவர் நடந்து கொள்கின்ற அரசியல் நாகரிகமா இது என்று கேட்டால் இது நிச்சயமாக கேலிக்குரிய ஒரு விடயம், அரசியல் கோமாளித்தனம் என்றுதான் சொல்லப்பட வேண்டியது. இதற்கான விளக்கத்தை அவர் எவ்வாறு சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இடைநடுவே ரணில் விக்ரமசிங்க வெற்றி பெறுவார், அவர் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்ன விடயத்தை நாங்கள் இங்கே பார்க்க வேண்டும். அதுதான் அவர் மாறி தள்ளி வயது மாறாட்டத்தில் இல்லாவிட்டால் வார்த்தை மாறாட்டத்தில் மாறி சொல்லிவிட்டார் என்று வைத்துக் கொண்டாலும் கூட இந்திய நாளில் நடந்து கொண்டதை எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுவும் ஒரே நாளில், வெவ்வேறு நாட்களாக இருந்தால் கூட பரவாயில்லை. நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் இந்த விடயத்தை பொறுத்தவரையில் அவர் கூட்டத்திலே மேடையேறவில்லை. ஆனால் அவர் ஏறியிருந்தால் கூட இங்கே தவறு சொல்ல முடியாது. காரணம், முன்பிருந்து அவர் இந்த தீர்மானத்தை எதிர்த்துக் கொண்டிருக்கின்ற ஒருவர். இதேவேளை சார்ல்ஸ் நிர்மலநாதன் இங்கே என்ற கேள்வி ஒரு முக்கியமான கேள்வி. இந்த இடத்திலே தான் அண்மை காலமாக பேசப்பட்டு வருகின்ற ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட வேளையில் டலஸ் அழகப்பெருமவுக்கு ஆதரவு தெரிவிப்போம் என்று தமிழரசு கட்சி, தமிழ் தேசிய கூட்டமைப்பு அப்போதெல்லாம் ஒன்றாக இருந்தார்கள். செல்வம் அடைக்கலநாதன், சித்தார்த்தன் ஆகியோரும் ஒன்றாக இருந்தார்கள். இவர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து எடுத்த தீர்மானத்திலும் கூட ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வழங்கப்பட்ட 134 வாக்குகளில் 5 வாக்குகள் தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து தான் கிடைத்தன என்று அந்த நாடாளுமன்றத்துக்குள்ளே இடம்பெற்ற தேர்தல் முடிந்த பிறகு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கிண்டலாகவும் கேலியாகவும் சொல்லியிருந்தார். உங்களது கூட்டமைப்பிலே 5 பேர் எனக்கு வாக்களித்திருந்தார்கள் சொல்லியிருந்தார். அந்த 5 பேரை சுற்றி எழுந்திருக்கின்ற அண்மைக்கால கேள்விகள், அந்த 5 பேரில் 3 பேர் இப்போது விலகி இருக்கின்றார்கள். ஒரு பக்கம் அவர்கள் தமிழ் அரசு கட்சியிலே தமிழ் அரசு கட்சி அங்கம் வகிக்கின்ற தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே இல்லை, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பில் அவர்களும் சேர்ந்துதான் இந்த பொது கட்டமைப்பு பொது வேட்பாளர் என்ற விடயத்தை நிறுவி இருந்தார்கள் என்ற அடிப்படையில் இவர்கள் மறைமுகமாக ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்கு சேர்க்கின்றார்களோ.